திருக்கச்சி அல்லது காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் என்று வைணவர்களால் போற்றப்படும் ஒரு கோயிலை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். வைணவ பாரம்பரியத்தில் பார்த்தீங்கன்னா திருவரங்கம் மற்றும் திருவேங்கடம் ஆகிய தலங்களுக்கு அடுத்ததா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தலமாக இந்த தலம் போற்றப்படுகிறது. சென்னைக்கு அடுத்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஊர்ல தான் இந்த கோயில் இருக்கு. இது 31வது திவ்ய தேசமாகும். இந்த கோயில்ல பாஞ்சராத்திரம் ஆகமப்படிதான் பூஜைகள் எல்லாமே நடைபெறுது. இந்த கோயிலோட புராண பெயர்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா பெருமாள் கோயில், திருக்கச்சி, இஸ்திகிரி, வேழமலை, அத்திகிரி. உள்ள இருக்கிறது பார்த்தீங்கன்னா காஞ்சி வரதராஜ பெருமாள் திருக்கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலோட மூலவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தேவராஜ பெருமாள். உற்சவர் யாருன்னு கேட்குறீங்களா? பேரருளாளன் தேவராஜன் தேவ பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. தாயார் பெருந்தேவி தாயார். உற்சவர் தாயார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருந்தேவி தாயார். தீர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா வேகவதி நதி, அனந்த சரஸ், சேஷவராக பத்மா, அக்னி குசேல பிரம்ம தீர்த்தம். இந்த கோயில்ல இருக்கிற விமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புண்ணிய கோடி விமானம். இந்த கோயிலை அமைச்சவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா பல்லவர்கள்.